Praise the Lord.
Praise the Lord.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அவர் பன்மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அந்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினும், என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினும், உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பலன் ஈந்திடுமே. உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பலன் ஈந்திடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்லாண்டவரே, இந்த நாளிலும் இந்த தேவ செய்தியை கேட்பதற்கு ஆயத்தமாக இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக முதலாவது நான் செபிக்கிறேன். அவர்களை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ண வேண்டும் ஆண்டவரே. குறைவெல்லாம் நிறைவாக்கப்படணும். அவங்க கண்ணீரோடு விதைக்கிற எல்லா விதைகளுக்கும் ஒரு பதில் உண்டாக வேண்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுத்து அவங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் தேவ செய்தியை என்னை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டும். கேட்கிற ஜனங்களை ஆறுதலடைய செய்ய வேண்டும். நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கலங்கா தேவ பிள்ளை, கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். அந்த தேவனுக்கு முதலாவது மகிமையை நான் செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் வேதம் தெளிவாக ஒரு வார்த்தை சொல்கிறது, அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்களாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, இந்த நாளிலே நீங்கள் இவ்வளவு நாளும் கண்ணீரோடு ஜெபித்த எல்லா ஜெபத்துக்கும் கண்டிப்பாகவே கர்த்தர் ஒரு பதிலை தரப்போகிறார், ஒரு பலனையும் தரப்போகிறார். அந்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தேவ பிள்ளைகளும் கூட தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்து விருதாய் போனதே கிடையாது. தேவனை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனது இல்லை என்றுதான் வேதம் சொல்கிறது. தேவ சமூகத்தில் அழுது கண்ணீரோடு ஜெபித்த தேவ பிள்ளைகள் பலனை பெற்றிருக்கிறார்களே தவிர அவர்கள் வெறுமையாய் போனதே கிடையாது. ஆகினாலே இத்தனை நாட்களும் ஜெபித்த உங்கள் ஜெபத்துக்கு தேவன் ஒரு பதிலை தருவார். ஒருவேளை கொஞ்சம் கால தாமதங்கள் ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் போக விட மாட்டார், செய்யாமல் போக மாட்டார். கட்டாயம் உங்களுக்கு செய்வார். ஆனால் நீங்கள் தான் விசுவாசத்தில் தளர்ந்துடக்கூடாது, நம்பிக்கையும் இழந்துடக்கூடாது. நான் கண்ணீரோடு விதைத்த விதைக்கு நிச்சயமாக ஏற்ற நாளிலே நான் கம்பீரத்தோடு அறுப்பேன் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் முதலாவது உங்களுக்குள்ள அதிகமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு விஷயத்தை தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் ஒரு வயலிலே ஒரு விதையை விதைக்கிறான் என்றால் அது உடனடியாக பலன் கிடைக்காமல் இருந்தாலும் கொஞ்ச நாட்கள் கழிந்தவுடனே ஏற்ற நாள் ஏற்ற வேளை வரும்போது அது நல்ல பலனை கொடுக்கிறதாகவே காணப்படுகிறது. அதுவரையிலும் அந்த மனுஷன், அந்த வயலுக்கு சொந்தக்காரன் அல்லது விதையை விதைத்தவன், அந்த பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவன் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் அவன் காத்திருந்தாலும் வெறுமையாய் திரும்ப மாட்டான். நிச்சயமாகவே அவனுக்குரிய பலன், அந்த வயலிலே எவ்வளவு பலன் கிடைக்குமோ அந்த பலனை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தே ஆகும். அந்த பலனை பெற்றவுடனே அவன் மிகுந்த சந்தோஷம் அடைகிறான். இவ்வளவு நாள் நான் விட்ட கண்ணீருக்கு ஒரு பதில் வந்துச்சு, இவ்வளவு நாள் நான் வேலை பார்த்ததுக்கு ஒரு பதில் வந்துச்சு, ஒரு பலன் எனக்கு வந்திருக்கிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவான். அந்த விளைச்சலை அவன் கண்ட பிறகுதான் அவன் உள்ளமே பூரிக்கும் பாருங்க. அதுவரை அவனுக்கு கொஞ்சம் வேதனையாக தான் இருக்கும். ஏன்னா மழை வரணும், தண்ணீர் வேணும், உரம் போடணும், எல்லாமே அவன் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் எல்லாமே அவன் கடன்பட்டு அவன் செய்தாலும் பலனை கண்டிப்பாக எதிர்பார்ப்பான். அந்த பலனை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தே ஆகும். கர்த்தருக்கு சொல். அதை பெற்ற உடனே, அந்த பலனை அவன் அடைந்த உடனே அவனை அறியாதபடி ஒரு சந்தோஷம் வரும். அவன் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறான், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். என் அன்பின் தேவ ஜனமே, அவன் மட்டுமா மகிமைப்படுத்துகிறான்? இல்லை. வீட்டுக்கு வந்தவுடனே அவன் மனைவி பிள்ளைகளுமாய் சேர்ந்து அப்படியே கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். என் ஆண்டவரே, நான் இத்தனை நாளும் எவ்வளவோ கண்ணீரோடு விதைத்த இந்த விதை, எவ்வளவோ கஷ்டப்பட்டு விதைத்த விதை, இதுக்கு பலன் நீர் தந்ததுக்காக உமக்கு நன்றி. அந்த பலனை கண்டவுடனே அவனுக்குள்ள ஒரு பூரிப்பு வருகிறது, ஒரு சந்தோஷம் வருகிறது. அவன் கர்த்தரை குடும்பமாய் இருந்து மகிமைப்படுத்துகிறான். என் அன்பின் தேவச்சனமே, நீங்கள் எதிர்பார்த்த காரியத்திலும் நீங்கள் இவ்வளவு நாளும் ஜெபித்த ஜெபத்திற்கு ஒரு பதில் வரத்தான் போகிறது. பலனை நீங்கள் பெறத்தான் போகிறீர்கள். அந்த பலனை பெற்ற உடனே உங்கள் உள்ளமும் சந்தோஷத்தோடு தேவனை மகிமைப்படுத்ததான் போகிறது. நீங்கள் குடும்பமாய் தேவனை மகிமைப்படுத்ததான் போகிறீர்கள். ஆனால் நீங்க சோர்ந்துடாதீங்க. நிச்சயமாகவே சீக்கிரத்திலே அந்த பதிலையும் அந்த பலனையும் நீங்கள் அடைவீர்கள் என்று இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியானால் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன? அருமையான தேவ ஜனமே, எந்த வயலிலே விதையை தூவதற்கு போகிறோமோ அந்த விதை தூவதற்கு முன்பதாகவே அந்த வயலை பக்குவப்படுத்த வேண்டும். அந்த வயலை நன்றாக பக்குவப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அந்த வயலிலே களைகள் கிடக்கும். அது ஏற்கனவே உள்ள களைகள் அடியிலே, வயலுக்கு அடியிலே இருக்கத்தான் செய்யும். அங்கே முள்ளும் குறுக்குமாக இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாம் முதலாவது பிடுங்கி எறிந்து தள்ள வேண்டும். இரண்டாவது என்ன, அந்த வயலை உழ வேண்டும், உழுது பக்குவப்படுத்த வேண்டும். ஏன்னா ஆழமாய் உழும் பொழுது அந்த வயலுக்குள்ளே இருக்கிறதான களைகள், ஏற்கனவே உள்ள களைகள், ஏற்கனவே உள்ள முள்ளுகள், ஏற்கனவே உள்ள முள்ளும் குறுக்குகள், இதை எல்லாம் சீர்படுத்த வேண்டும். அதையெல்லாம் தூக்கி வெளியேற வேண்டும். அதை எல்லாம் தூக்கி வெளியே எறிய வேண்டும். அது இருக்கவே கூடாது. ஏன் அந்த களைகளும் அந்த முள்ளும் குறுக்கு எல்லாம் உள்ளே இருக்குமானால் அதில் நம்ம விதை விதைச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அந்த அதை சீர்படுத்தாமல், அதை எடுத்து வெளியே மாற்றாமல் எந்த விதை விதைத்தாலும் அந்த விதை கண்டிப்பாக முளைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதோடு கூட அந்த களையும் முளைச்சு வரும், அதோடு கூட அந்த முள்ளும் முளைச்சு வரும், முள்ளும் குறுக்கும் சேர்ந்தே முளைக்கும். அப்படி முளைக்கும் போது அது இந்த விளைச்சலை தரக்கூடிய இந்த நெற்கதிரை அது நெருக்கும் என்று வேதம் சொல்கிறது. அது நெருக்குமா? அதை வளர விடாதபடிக்கு, அது பலன் கொடுக்க விடாதபடிக்கு, அது மேனி கொடுக்க விடாதபடிக்கு, எதிர்பார்த்த நன்மையை கொடுக்க விடாதபடிக்கு, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை அது தர விடாதபடிக்கு, இந்த களையும் முள்ளும் குறுக்கும் எல்லாம் சேர்ந்து கூட உள்ள எல்லாம் சேர்ந்து என்ன செய்யுமா? அதை நெருக்கு நெருக்கு நெருக்கிருமா பாருங்க. அதனால தான் முதலாவது ஆண்டவர் சொல்கிறார், நீ வயலை நன்றாக உழுது பக்குவப்படுத்திரு, சீர்படுத்திரு. அப்படியானால் என்ன? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் உன் வாழ்க்கையில் என்ன என்ன இருக்கிறதோ அதை முதலாவது தூக்கிருங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேகர் அப்படி இல்லை. நீ ஜெபம் பண்ண போகிறதுக்கு முன்பதாக, என் ஆண்டவர் சொல்றதை கவனிங்கள். என் ஆண்டவர் சொல்றார், நீ ஜெபம் பண்ண போறதுக்கு முன்பதாக, எப்படி நீ விதையை தூவதற்கு முன்பதாக வயலை உழுது பக்குவப்படுத்துறியோ, அதில் உள்ள களைகள் எல்லாம் தூக்கி வெளியே எறிகிறையோ, இதே போல ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாகவே, நீ முழங்கால் போட்டு தேவனை தேடுவதற்கு முன்பதாகவே, துதிப்பதற்கு முன்பதாகவே உன்னை நீ பக்குவப்படுத்த வேண்டும், உன்னை நீ சீர்படுத்த வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத என்ன என்ன காரியங்கள் உன் சிந்தையில, உன் எண்ணங்கள்ல, உன் நினைவுகள்ல, உன் பேச்சில, உன் நடக்கையில நீ செய்த தவறுகள், இது எல்லாம் இருக்கும். அப்ப எது எல்லாம் இருக்கும்போது அதை வச்சுக்கிட்டு நீ எவ்வளவு தான் செபித்தாலும் பலன் இருக்காது, பதிலும் வராது. ஆகினால் தான் முதலாவது கர்த்தர் சொல்கிறார், உன் நிலத்தை நீ பக்குவப்படுத்து, உன் வயலை நீ பக்குவப்படுத்து, அதுக்கப்புறம் தூவு, அதுக்கப்புறம் விதையை தூவு, அது உனக்கு நல்ல பலனை கொடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் என்று சொல்கிறார். அப்படியானால் முதலாவது நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஜெபம் பண்ண போறதுக்கு முன்பதாகவே நம்மை நாமே பக்குவப்படுத்தணும், நம்மை நாமே சீர்படுத்தணும். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத என்ன என்ன காரியங்கள் என்கிட்ட இருக்குங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நம்மை நாமே ஆராய்ந்து சீர்படுத்த வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத எண்ணங்கள் இருக்குதா? தூக்கு வெளியே. தேவனுக்கு பிரியமில்லாத பேச்சுகளை நம்மகிட்ட இருக்கா? தூக்கிரு வெளியே. தேவனுக்கு பிரியமில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்குதா? எடுத்துரு வெளியே. அந்த பாரம்பரிய கட்டுங்கள் மட்டும் இருக்குதா? தூக்கிற. அந்த பாரம்பரிய கட்டு நமக்கு வேண்டாம்னு சொல்லு. நீ உண்மையாய் தேவனை தேடுகிற பிள்ளையா இருந்தா தேவனை மட்டும் தேடு. அது மாத்திரமல்ல, இவ்வளவு நாள் அங்க ஒரு காது இங்க ஒரு காதம் வச்சுட்டு இருந்தோம்ல, அந்த எண்ணத்தை விட்டுரு.
இப்படி இருப்பேன்னு சொன்னா அந்த நீ எதிர்பார்த்த பலனை அடைய முடியாது. ஏன்னா இது எல்லாமே அந்த பலனை கொடுக்கக்கூடிய நெற்கதிரை, அந்த நெற்கதிரை அது என்ன செய்யுமா? அப்படியே அப்படியே நெருக்கிடுமா. நெருக்கிட்டு அது வளர முடியாது தேவ பிள்ளைங்க. இன்னைக்கு அநேகர் பாருங்க, இயேசு இயேசு இயேசும்பாங்க, அதே நேரத்தில் விக்கிரக கோயிலில் போய் நிற்பாங்க. ஆண்டவர் சொல்கிறார், விக்கிரகத்துக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நீ தான் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறியே, நீ தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறியே, இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நீ ஏன் மறுபடியும் அங்க போற? அப்படியானால் உன் நிலம் இன்னும் ஆழத்தில் உழ வேண்டியதா இருக்கிறது, இன்னும் நீ பக்குவப்பட வேண்டியதா இருக்குது. தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துக்கு உன் காலில் வைக்கக்கூடாது. அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கு பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். நீ பேய்களோடு ஐக்கியமா இருப்பதோ எனக்கு பிரியமில்லாத காரியம் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவச்சனமே, நீ பக்குவப்பட வேண்டியது அவசியம். அப்படியானால் தேவனுக்கு பிரியமில்லாத எண்ணங்கள் எங்க இருக்குது? தூக்கிடு. தேவனுக்கு பிரியமில்லாத சிந்தையை தூக்கிடு. அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் வச்சுக்கிட்டு நீ தேவனை தேடாத. தேடி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ எவ்வளவுதான் தேவனை தேடினாலும் உன் இருதயத்தில சிந்தையில தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை வச்சுக்கிட்டு தேடுவாயானால் கண்டிப்பாகவே அது பலன் கொடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பலன் கொடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம் தெளிவாகவே சொல்லுகிறது, அஞ்ஞானிகள் அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கு பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிற நீங்கள் பேய்களோடு ஐக்கியமாய் இருக்க எனக்கு மனதில்லை. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள், அநேக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் யாரோடு ஐக்கியமா இருக்கிறாங்க தெரியுமா? பேய்களோடு ஐக்கியமா இருக்கிறார்களா? தேவனுக்கு ஒரு காலம் வச்சுக்கிட்டு பேய்களுக்கு ஒரு காலம் வைக்கிறாங்க. அப்படியான என்ன, கர்த்தர் தான் தெய்வம் என்று அறிந்த நீங்கள், ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் சூழ்நிலையின் நிமித்தமாக அல்லது சத்தியத்தை சரியா அறியாதபடினாலே, போகிற சபைகளிலே சத்தியத்தை விளக்க முடியாதபடினாலே, விளங்கிக் கொள்ள முடியாதனாலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இயேசுவையும் தேடுகிறார்கள், விக்கிரகத்தை கோயிலையும் தேடுகிறார்கள். அந்த சூழ்நிலை கஷ்டமானால் விக்கிரக கோயிலில் போய் ஏதாவது நமக்கு கிடைக்காதா, ஏதாவது ஒரு பதில் வந்துடாதா, ஒரு கயிறை கட்டிட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணத்திலெல்லாம் ஓடி போகிற ஜனங்கள் ஏராளமா இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் போய்கிட்டு வந்து நீ இருந்து சோத்திரம் ஆண்டவரே மனம் இறங்கும், எனக்கு இந்த உதவி செய்யும், என் காரியம் ஜெயமாகும்னா ஒரு காரியம் ஜெயமாகாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமா அது மாத்திரமா அடுத்த வசனம் சொல்லுகிறது, அதே ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்கிறது, நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாது.
ரெண்டு வள்ளத்துல காலை வச்சுக்கிட்டு நீ பயணம் செய்தால் வள்ளத்துக்கு ஆபத்து இல்லை, உனக்கு தான் ஆபத்து, உனக்கு தான் பிரச்சனை, உனக்கு தான் பாடுகள், உனக்கு தான் கண்ணீர், உனக்கு தான் வேதனை. மாற்று கருத்தை சொல்ல முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பங்கு கொள்ளக்கூடாது என்று சொல்கிறார். போவாங்க, ஆனா இங்கேயும் பந்தில பங்கு கொள்வாங்க, அங்கேயும் பந்தில பங்கு கொள்வாங்க. அப்படி பங்கு கொள்வீர்களானால் அந்த நேரத்துக்கு நல்லா இருக்கும். ஆனா அதுக்கு பிற்பாடு வரும் பாருங்க பாடுகள், அதுல தப்ப முடியாது தேவ பிள்ளைங்க, அதுல தப்ப முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? சம்பந்தம் ஏது? நீ ரொம்ப கவனமாயிரு, நீ ரொம்ப கவனமாயிரு. நீ விதைக்கிற விதைக்கு ஒரு பலன் வர வேண்டுமானால் நீ தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை விட்டுருங்கிறார். விட்டுருன்னு சொல்றார் பாருங்க. கடந்த நாள்ல ஒரு அன்பு சகோதரத்துல பேசிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ஆண்டவர் பற்றி சரியா தெரியாது. எப்படியோ சபைக்கு போறாங்க. அங்க ஊழியக்காரர் சொல்லியிருக்கிறார், அம்மா ஞானஸ்நானம் எடுக்கணும், எடுத்துட்டாங்க. நீங்க பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறணும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணி பரிசுத்தாவி பெற்றுட்டாங்க. அடுத்து திருவிருந்து பந்தியில கலந்துக்கணும், கலந்துக்கிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்டேன், இதெல்லாம் எதுக்குங்க நீங்க கலந்துருக்கிறீங்க, எதுக்குன்னு கேட்டால் தெரியாதுங்கிறாங்க, தெரியாதுங்கிறாங்க. அதே நேரத்தில் பாருங்க, அந்த சகோதரி இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு ஞானஸ்நானம் எல்லாம் எடுத்தாச்சு, திருவிருந்து பந்திலையும் கலந்துருக்கிறாங்க. ஆனா ஒரு சூழ்நிலை கஷ்டம்னு வரும்போது, பாடுகள்னு வரும்போது, ஒரு நெருக்கம்னு வந்தபோது என்ன செய்வதுன்னு தெரியாம நேர ஒரு விக்கிரக கோயில்ல போய் முழங்கால் போட்டு அங்கே போய் நின்று அழுதுருக்கிறாங்க. எப்படியாவது என்னை காப்பாத்து, எப்படியாவது என்னை காப்பாத்து, எப்படியாவது என்னை காப்பாத்து. எப்படி காப்பாற்ற முடியும்? அங்க போய் நல்லா அழுதுகிட்டு அங்க உள்ள எல்லாத்தையும் வாங்கி தின்னுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரே அபிஷேகம். எப்படி தான் அந்த அபிஷேகம் வருதுன்னு தெரியல. காபால சங்கால தூரபால சாம மாயமாலமான ஒரு ஆராதனை ஆராதிக்க தேவ பிள்ளைங்க ஆராதிக்காத, பேசாம வீட்டுல உட்கார்ந்து கர்த்தருக்கு சொல்றான். கர்த்தர் என்றால் கர்த்தரை தெய்வமாக எண்ணிக்கன்னா கர்த்தரை கடைசிவரை தெய்வமாக எண்ணிக்க. பாகால்னா பாகால வணங்கு, பாகால வணங்கு. கர்த்தருக்கு ஒரு காலம் பாகாலுக்கு ஒரு காலம் வச்சு வணங்காத, அது உனக்கு ஆபத்து என்று சொல்லுகிறார். அந்த சகோதரத்தை கேட்டபோது சொன்னாங்க, எப்படியாவது எனக்கு யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, என் வேதனை நீங்கிறாதா, என் கண்ணீர் விலகிறாதான்னு சொல்லி அங்க போய் நின்று அழுதுருக்கிறாங்க பாருங்க. யார் அவங்க? ரட்சிக்கப்பட்டவங்க.
இயேசு சாமியை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட அவங்களுடைய நிலைமை பார்த்தீங்களா? இது கடைசி காலம். தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வஞ்சிக்கப்படுகிற காலம். பிசாசுக்கு கொஞ்ச காலம் தான் உண்டுன்னு தெரியும் அவனுக்கு. இயேசுடைய வருகை சீக்கிரமா இருக்கு என்பது தெரியும். அதுக்கு முன்பதாக எவ்வளவு ஆத்துமாக்களை கெடுக்க வேண்டுமோ கெடுத்துருவான். எவ்வளவு ஆத்துமாக்களை பின்வாங்க செய்யணுமோ பின்வாங்க செய்திருவான். எவ்வளவு ஆத்துமாக்கள் தேவனை விட்டு விலகணுமோ விலக செய்திருவான். அவங்களுக்கே தெரியாது நான் தேவனை விட்டு விலகி இருக்கிறேன், அவங்களுக்கே தெரியாது. நீ இப்படி தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் செய்யும் போது உன்னை அறியாமலே நீ தேவனை விட்டு விலகுறன்னு அர்த்தம். எங்க இருந்து பதில் வரும் உன் ஜெபத்துக்கு? உன்னை அறியாமலே நீ தேவனை விட்டு விலக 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 நீ ஜெபித்தாலும் பலன் வராது. ஆனா உனக்கு தெரியாது, நான் என்ன செய்கிறேன்னு சொன்னா, நான் சபைக்கு தானே போறேன், நான் ஜெபிக்கத்தானே செய்யறேன், நான் ஜெபிக்கத்தானே செய்யறேன், நான் ஜெபிக்கத்தானே. நீ ஜெபம் பண்ணிட்டே இருப்ப, ஆனா பலன் வராது. ஏன்னா நீ கர்த்தரை விட்டு வெளியே போயிட்டே இருக்கன்னு உனக்கே தெரியாது தேவ பிள்ளையே. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உன் நிலம் பக்குவப்படுத்த வேண்டும். நீ சர்ச்சைக்கு தான் போறியே தவிர, நீ சபைக்கு தான் போறியே தவிர, பைபிள் எடுத்து தான் போறியே தவிர, இன்னும் நீ பக்குவப்படலை. கர்த்தருக்குள் நீ வரல, இன்னும் கர்த்தருக்குள்ள வரல. எதற்கு ரட்சிக்கப்படணும், எதற்கு அபிஷேகம், எதற்கு ஞானஸ்நானம், எதற்கு திருவிருந்து நீ தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருப்பன்னு சொன்னா ரெண்டு வளத்துல நீ காலை வைக்க மாட்ட. கர்த்தருக்கு ஒரு காலம், பாகாலுக்கு ஒரு காலம் வைக்க மாட்டேன். தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் உன் சிந்தையிலிருந்து, இருதயத்திலிருந்து, எண்ணங்களிலிருந்து, நினைவுகளிலிருந்து, பேச்சிலிருந்து, நடக்கிலிருந்து தூக்கிடுவ. நீயே தூக்கிடுவ. இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், இதை நான் செய்ய மாட்டேன்னு நீயே முடிவெடுத்துருவல்ல, நீயே முடிவெடுத்துருவல்ல. அப்படியான தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்கிட்ட என்ன என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நீ சிந்தித்து பார்த்து நீ தான் அந்த காரியத்தை விடணும். நீ தான் உன்னை பக்குவப்படுத்தணும். நீ தான் அந்த களையெல்லாம் தூக்கணும். நீ தான் அங்க இருக்கிற வேண்டாத காரியங்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிரு. அது எரியாதபடி நீ உள்ளே வச்சுக்கிட்டு இயேசுவே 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 ஒரு இயேசு வர முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே என்னை காப்பாற்றும், இயேசுவே எனக்கு நன்மை செய்யும், இயேசுவே எனக்கு அதை செய்யும். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் என்னையும் ஆசீர்வதித்தா ஒரு ஆசீர்வாதம் வர்ற. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் சொல்லப்படுகிறது, ஈசாக்கு விதை விதைத்தானா நூறு மடங்கு பலனை கர்த்தர் கொடுத்தாராம். அப்படியானா என்ன, ஈசாக்கு தேவனுக்கு பிரியமா வாழ்ந்தான், விதைச்சான், பலனை பெற்றுக்கொண்டான். தேவப்பிள்ளை, இன்னைக்கு நீங்க நினைக்கிறது என்ன தெரியுமா? நான் நல்லா தானே ஜெபம் பண்றேன், நான் நல்லா தானே ஜெபிக்கிறேன், நான் நல்லா தானே ஆலயத்துக்கு போறேன். நீ நல்லா தான் ஜெபிக்கிற, நல்லா தான் துதிக்கிற, நல்லா தான் பாடுகிற, நல்லா தான் காணிக்க கொடுக்கிற, எல்லாம் கரெக்ட். ஆனாலும் தேவனுக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை உள்ள வச்சுக்கிட்டு ஜெபிக்காத, பலன் வராது.
பலன் வராது. எவ்வளவுதான் நீ கண்ணீரோடு விதைத்தாலும் அதற்குரிய பலனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், அதற்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நீ விதைத்த விதைக்கு ஒரு நன்மை உண்டாக வேண்டுமானால், நீ தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தையும் உன் இருதயத்திலிருந்தும் சிந்தனையிலிருந்தும் உன்னிடத்திலிருந்து வெளியே தூக்கி எரிஞ்சிரு. எரிஞ்சிட்டு இயேசுவேன்னு சொல்லி வா. நீ விதைத்து பாரு, கண்ணீரோடு ஜெபித்து பாரு, கர்த்தர் நிச்சயமாகவே காரியங்கள் எல்லாம் ஜெயமாக்குவார். உன் ஜெபத்துக்கு பதில் வரும். அது நூறு மடங்கான பதில் வரும். நீ நூறு மடங்கான பலனையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். இன்றைக்கு அநேகர் சொல்கிற ஒரு காரியம் என்ன? நல்லா ஜெபிக்கிறேன், எனக்கு ஒரு பலனுமே இல்லையே, கை நிறைய சம்பளம் வாங்குறேன், நிற்க மாட்டேங்க என் வீட்டில், என் பிள்ளை சம்பாத்தியம் பண்ணிட்டு வாரான், அஞ்சு பைசா வீட்டில் இல்லையே, அப்படியே செலவழிஞ்சு போகிறது, எப்படி வருது எப்படி போகணும்னு நிற்க தெரிய மாட்டேங்குது. என் வீடு பார்க்க நல்லதா இருக்கு பிரதர், வீட்டுக்குள்ள இருக்க முடியல, குடியிருக்க முடியல. நான் வீட்டுக்குள்ள நல்லா தான் ஜெபிக்கிறேன், ஆனாலும் வீட்டுல தூங்க முடியல, படுத்த உறக்கம் வர மாட்டுக்கு, வீட்டுக்குள்ளே எதையோ நடமாடிக்கொண்டு இருக்க போல தெரியுது. நான் நல்லா தானே தேவனை தேடுகிறேன். தேவனை நீங்க நல்லா தான் தேடுறீங்க, ஆனா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் உன் வீட்டுக்குள்ளே இருக்கிறது உனக்கே தெரியாது. தேவ பிள்ளை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் வீட்டில் வச்சிருப்போம். எங்க வீட்டில் இருந்தது பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவச்சனம், எங்க வீட்டில் வீட்டில் உள்ளாடி அவ்வளவு அப்படின்னு சுத்தி சாமி படங்களும் செத்து போனவங்க மாமா அத்தை பாட்டி இந்த மாதிரிப்பட்ட எல்லாருடைய போட்டோக்களும் இருந்துச்சு பாருங்க. மாலை போடுவோம், பத்தியை கொடுத்தோம், எல்லாம் செய்வோம். ஆனால் ஒரு நாள் கர்த்தருடைய ஆவியானவர் ரட்சிக்கப்பட்ட பிறகு ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு நாள் கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், இது எல்லாம் விக்கிரகத்துக்குரியதாகும், இதை வச்சுக்கிட்டு நீ வணங்காத, இதை வச்சுக்கிட்டு நீ என்ன தேடாத, இதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஏனென்றால் ஜீவன் உள்ள தேவன் இந்த போட்டோக்கள்ல கிடையாது, உன்னுடைய இருதயத்தில் நான் இருக்கிறேன், உனக்குள்ள வாசம் பண்ணுகிறேன், அது உயிரோடு இருக்கிறேன். நான் உயிர் தெழுந்த தேவன், உலகத்தை ரட்சிக்க வந்த தேவன், உன்னோடு கூட நான் இருக்கிறேன். உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு அற்புதங்களை செய்யணும்னா, நான் உனக்கு நன்மைகளை செய்யணும்னா, நான் உன்னை ஆசீர்வதிக்கணும், தூக்கி இதெல்லாம் அப்படின்ட்டார். அதையெல்லாம் தூக்கின பிறகுதான் அந்த போட்டோக்கு மாலை போடு இந்த ஐட்டம்ஸ் அங்கே நிறுத்தின பிறகுதான் குடும்பத்திலே ஒரு ஆசீர்வாதத்தினுடைய வழிவாசல் திறக்க ஆரம்பித்தார். என் அன்பின் தேவச்சனமே, நீ கண்ணீரோடு செபிக்கிறீங்க, ஆனா பலன் இல்லையே. அதுக்கு காரணம் தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அதையும் வணங்கிக்கிட்டு அப்படியே வணங்கிக்கிட்டு இங்க இயேசுகிட்ட வந்து இயேசுவே சோத்திரம் சொல்லி அவரையும் வணங்கிட்டு இருந்தோமானால் நிச்சயமாகவே அதனோட பலனை கண்டு கொள்ள முடியாது. ஆகையால் தான் கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீ கண்ணீரோடு விதைக்கிற விதைக்கு ஒரு பலன் வரணுமா?
நீ கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஒரு பதில் வரணுமா? தேவனுக்கு பிரியம் இல்லாத உன் வீட்டில் என்ன இருக்கு, உன்கிட்ட என்ன இருக்கு, உன் குடும்பத்தில் என்ன இருக்குன்னு பாரு. பார்த்துட்டு இது தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியமாய் உனக்கு தோன்றுமானால், கர்த்தருடைய ஆவியானவர் பேசுவாரானால் தூக்கிறது அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு உன் வீட்டை பரிசுத்தப்படுத்து, உன்னை நீ பரிசுத்தப்படுத்து, தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து வா. சபைக்கு போ, சபையில போய் தேவனை ஒழுங்கா தேடு, தேவனை மகிமைப்படுத்து, ஆராதனை செய், செபி, கண்ணீரோடு விதை, கர்த்தரை கம்பீரமாய் அறுக்க கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். கண்ணீரோடு ஜெபித்து பாரு, உனக்கு கம்பீரமான பதில் நீ அடைவாய். அந்த பதிலை பெற்றதுக்கு பிறகு, அந்த ஆசீர்வாதத்தின் நன்மையும் பெற்றதுக்கு பிறகு, நீ எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் உனக்கு ஜெயமாகின பிறகு நீ சபையை மறக்கக்கூடாது, சபையை மறக்கக்கூடாது. உனக்காக ஜெபித்த ஊழியக்காரனை மறக்கக்கூடாது. உனக்காக ஜீவனை கொடுத்து உனக்கு பதில் தந்ததான இயேசுவை நீ மறந்துடக்கூடாது. நன்மையை பெற்றதுக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டு நீ சபையை மறந்துடக்கூடாது. உயர்வானாலும் சரி, தாழ்வானாலும் சரி, எந்த நிலைமை வந்தாலும் சபையை மறந்துடாத. அங்கவே தேவனுக்கு நன்றி சொல்லு, குடும்பமா போய் நன்றி சொல்லு. கர்த்தர் உனக்கு இன்னும் பல மடங்கு உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அந்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கண்கள் மூடி ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த தேவனே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள் என்று சொன்னபடி இதை கேட்டுக்கொள்ளுகிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எவ்வளவோ கண்ணீரோடு விதைச்சிருப்பாங்கப்பா, கண்ணீரோடு ஜெபித்திருப்பாங்கப்பா, பதில் இதுவரை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த தேவ செய்தி நிமித்தமாக அவங்களுக்கு நல்ல ஒரு பதில் வர, அவங்க நல்ல ஒரு விடுதலை அடைய, தேவனே ஒரு நல்ல பலன் பெற தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதிகன மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கலங்காத தேவ பிள்ளை, சீக்கிரத்தில் நீங்க பலனை பெறுவீர்கள். ஆமென்.